நம்ம விஜய் காவேரியோட நடிப்பு ரொம்பவே சூப்பராக யதார்த்தமாக இருக்குது. உங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். கங்கா குமரன் மேலே பயங்கர கோவத்தில் இருக்காங்க, ரொம்பவும் வருத்தத்தில் இருக்கிறாங்க. திடீர்னு எதுக்காக இவர் இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கிறாரு, இந்த மாதிரி டைமில் அவர் நம்ம பக்கத்தில் இருந்தால் நான் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன்ல, ஏன் இவர் இதை புரிஞ்சுக்கவே மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கங்கா வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே கடைக்கு போன குமரன் வந்து சீக்கிரமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் இன்றைக்கே வந்து மலேசியா கிளம்புற மாதிரி எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்கா ரொம்பவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏங்க என் மேலே உங்களுக்கு இதனால கோவமா, எதுக்காக இப்போ வந்து நீங்கள் அவசர அவசரமாக இப்போ நீங்கள் மலேசியா போகணும், நீங்கள் எங்கேயும் போக வேணாம், என் பக்கத்துலேயே இருங்க, அப்போ தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரன் இருந்துக்கிட்டு அதெல்லாம் சரிப்பட்டு வராது கங்கா, உன்னை விட நான் உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுவேன், எனக்கு மட்டும் ஆசையாக உன்னை விட்டு பிரிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாம் நமக்காக, நம்ம குழந்தைக்காக, நம்ம குடும்பத்துக்காக தான், கண்டிப்பாக இதை நான் பண்ணி தான் ஆகணும், நான் முடிவு பண்ணிட்டேன், நீயும் எனக்கு வந்து ஆதரவாக இரு கங்கா, ஏன் இப்படி வந்து புரிஞ்சுக்காம இது பண்ணிக்கிட்டு இருக்கிற, நான் என்ன ரெண்டு மூணு வருஷமாக அங்கே போய் இருக்க போகிறேன், வெறும் மூணே மாதம்தான், நாள் போகிறதே தெரியாது, சீக்கிரமே போயிடும், நான் சீக்கிரமே வந்து நிற்க போகிறேன், வரும்போது பார்த்தேன்னா நம்ம லைஃபே வந்து ரொம்பவே புதுசாக மாறப்போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னதான் குமரன் சமாதானப்படுத்தினாலும் நம்ம கங்கா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரொம்பவே கவலைப்படுறாங்க. இங்கே குமரன் யமுனாவும் வீட்டுக்கு வராங்க. யமுனா இருந்துக்கிட்டு, ஏமாமா அக்காவை இந்த மாதிரி டைமில் நீங்கள் தனியாக விட்டுட்டு கண்டிப்பாக மலேசியா போகணுமா, பாவம் மாமா அக்கா, அக்காவை பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, தயவு செஞ்சு உங்கள் முடிவை மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து பேசுகிறாங்க. உடனே நம்ம குமரன் இருந்துட்டு, ஏன் யமுனா நீ வேற இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, இப்போ தான் நான் கங்காவை வந்து பேசி சமாதானப்படுத்தி இருக்கிறேன், கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கையில் நல்லா இருக்க முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவிரி இருந்துக்கிட்டு, அதான் மாமா தான் இவ்வளோ தூரம் சொல்கிறார்ல, இதுக்கப்புறம் மாமா வந்து அப்படி இப்படின்னு சொல்லி பாவம் அவர் மனசை யாரும் கஷ்டப்படுத்த வேணாம், அக்கா வந்து புரிஞ்சுக்குவா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம குமரனை ஏர்போர்ட்டில் வழி அனுப்புறதுக்காக நம்ம விஜயும் நிவீனும் வந்து கிளம்புறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நாங்களும் வரோமே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக ஏர்போர்ட்டுக்கு கங்கா வந்தால் கண் கலங்கிட்டு தான் இருப்பா, வேணாம் நம்ம போகிற டைமில் வந்து அவள் ரொம்பவே வந்து நம்மளை பார்த்து பார்த்து ஃபீல் பண்ணுவா, அதனால் கங்கா இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு வந்து நம்ம குமரன் வந்து நினைக்கிறாங்க. இல்லை காவேரி நீங்கள் யாரும் வரவேணாம், எதுக்கு தேவையில்லாத அலைச்சல், அதான் விஜயும் நிவீனும் இருக்கிறாங்களே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே கங்கா இருந்துக்கிட்டு, ஆஹ் நாங்கள் ஏர்போர்ட்டுக்கு கூட நான் நாங்கள்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களே, முக்கியமாக நான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க, அதனால தான் இப்படிலாம் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லை கங்கா, நீயும் காவேரியும் வந்து மாசமாக இருக்கிறீங்க, இந்த மாதிரி டைமில் எதுக்கு தேவையில்லாமல் அலைச்சல் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன், எந்த ஒரு அலைச்சலுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து சொல்கிறாங்க. சரி வாங்க எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் நிவின் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இங்கே நம்ம குமரனை வழி அனுப்புறதுக்கு டைம் ஆகிடுது. நம்ம குமரன் வந்து செக்கிங்காக உள்ளக்க போயிடறாங்க.
அந்த டைமில் குமரனை கூப்பிட்டு நம்ம கங்கா வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க. எங்க இப்போவாச்சும் நீங்கள் கொஞ்சம் யோசிங்க, கண்டிப்பாக போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுதுகிட்டே கேட்குறாங்க. கங்கா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா, என்னை போகிற டைமில் கூட நீ கஷ்டப்படுத்தாத, இதுக்காக தான் ஏர்போர்ட்டுக்கு நீ வர வேணான்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். ஏன்னா நீ ரொம்பவே ஃபீல் பண்ணுவ நான் போகிற டைமில், என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது. உன் மேலே எனக்கு ரொம்பவே பாசம் இருக்குது கங்கா, உன்னை நல்லா பார்த்துக்கணும், நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு ஒரு வாழ்க்கையை நான் கொடுக்கணும், அதை பற்றி தான் நான் இப்போ வந்து திங்கிங்கில் இருக்கிறேன். மற்றபடி எனக்கு வேறு எதை பற்றியும் யோசிக்க தோணலை. இப்போ நான் உன் கூட இருக்கிறது ரொம்பவே முக்கியமானது தான், ஆனால் இதை விட நமக்கு பணம் முக்கியம் தானே சொல்லு. ஏன்னா டெலிவரி டைமில் வந்து எதனாலும் ஒன்றுனா பணம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னென்னமோ சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை, ஆனால் நான் உங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், அது மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது, தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனை ஹக் பண்ணி அழுகுறாங்க. அதெல்லாம் எதுவுமே நான் நினைக்கல கங்கா, நீ மட்டும் நல்லா ஹாப்பியாக இரு, கொஞ்ச நாள் மட்டும் வெயிட் பண்ணு, நான் வந்துடுவேன் சரியா, நீ வந்து கரெக்ட் டைமுக்கு சாப்பிடு, என்ன வயிற்றுல இருக்கிற நம்ம குட்டி பாப்பா தம்பியை வந்து நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா ஓரளவுக்கு கொஞ்சம் சமாதானம் ஆயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குமரன் நம்ம விஜய், நிவின், சாரதாம்மா, பாட்டி, காவேரி, யமுனா எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா பேசிட்டு கிளம்புறாங்க. ரொம்பவே எமோஷ்னலாக தான் இருக்குது அந்த ஏர்போர்ட் சீனு. ஏன்னா நம்ம நிவினும் விஜயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழ அழ ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா குமரனோட பிரிவு அவங்களால சுத்தமாக ஏற்றுக்கவே முடியலை. இவ்வளோ தூரம் எல்லாருமே ஒன்றா இருந்தோமே, இப்போது குமரன் மட்டும் பிரிஞ்சு போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயெல்லாம் ரொம்பவே வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சுறாரு. இதை பார்த்தா நம்ம காவேரி வந்து விஜய்க்கு வந்து ஆறுதல் சொல்கிறாங்க. நீங்களே இப்படி அழுதா எப்படிங்க, பாருங்க அம் அம்மாலாம் ஃபீல் பண்ணுவாங்கள்ல, கண்ணை தொடங்கி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜயையும் நிவினையும் வந்து சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு எல்லாருமே வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கங்கா ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. கங்காவை எப்படினாலும் வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இருந்துக்கிட்டு, எங்க ஸ்ட்ரைட்டாக எங்கேயாச்சும் நீங்கள் ஹோட்டலுக்கு எங்கேயாச்சும் போகலாங்க, ஏன்னா அக்கா ரொம்பவே சோகமாக இருக்கா, ஃபேமிலியாக போயிட்டு நல்லா ஜாலியாக பேசிக்கிட்டு நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு போகிறாங்க. இங்கே நம்ம கங்காவுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெலாம் பார்த்தீங்கன்னா வாங் வாங்கி தராங்க. ஆனால் கங்கா வந்து எதையுமே வந்து விரும்பி சாப்பிட மாட்றாங்க. உடனே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, நீ வெறும் ஆள் இல்லை சரியா, இப்போ வயிற்றுல குழந்த இருக்குது, இப்படிலாம் வந்து நீ அழுதுட்டு சரியாக சாப்பிடாமலாம் இருக்கக்கூடாது, உனக்காக தானே இப்போ நம்ம இங்கே ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம், நல்லா சாப்பிடு கங்கா, நீ சந்தோஷமாக இப்போ இருந்தால் மட்டும்தான் அங்கே நிம்மதியாக குமரனால் வேலை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நான் சம் நம்ம சாரதாமாவும் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. அப்புறம் நம்ம காவேரி யமுனா பார்த்திங்கன்னா நம்ம கங்கா கையை பிடிச்சிக்கிட்டாக்கா, நாங்களும் இருக்கோம்லக்கா, கொஞ்சம் நீ வந்து ஹாப்பியாக இருக்கா ப்ளீஸ்க்கா, ஏன்னா இந்த டைமில் மாமா உன்னை விட்டுட்டு போனது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும், எவ்வளோதான் உனக்கு ஆறுதல் சொன்னாலும் வந்து அது வந்து ஈடாகாது, நீ தான் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளால எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா இருந்துக்கிட்டு கொஞ்சம் நார்மல் நிலைமைக்கு வராங்க.
சாப்பிட செய்ய இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பேசுகிறாங்க. அடுத்து எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே நிவின் யமுனா அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா பாட்டியும் பார்த்தீங்கன்னா குமரன் பற்றி பேசி பாட்டி குமரனை நினச்சி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுகுறாங்க. உடனே சாரதாம்மா இருந்துக்கிட்டு, அத்தை நீங்களே இப்படி கண்கலங்கி உட்காந்தா கண்டிப்பாக அப்புறம் கங்காவை நம்ம எப்படி தான் சமாதானப்படுத்துறது? அவளை நம்ம என்னதான் சொன்னாலும் அவள் வந்து புரிஞ்சுக்கிற ஒரு நிலைமையிலேயே இல்லை. நீங்கள் அவள் முன்னாடி இப்படிலாம் அழுதுட்டு இருக்காதீங்க, எதையுமே வந்து வெளிக்காட்டிக்கிறாதீங்க. குமரன் தம்பி போனது எல்லாருக்குமே வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அது வந்து என்ன நிரந்தரமாவா நம்மளை விட்டு பெரிய பிரிஞ்சு போ போச்சு, கொஞ்ச நாள்லேயோ சீக்கிரமாக வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது இல்லடி, இத்தனை வருஷமாக நம்ம கைக்குள்ளேயே இருந்த பையன் திடீர்னு இவ்வளோ தூரம் வந்து போகிறது போகிறான், கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை அதெல்லாம் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம விஜய் கிட்ட, ஏங்க நீங்கள் மாமாவை ரொம்பவே மிஸ் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம் மிஸ் பண்ணுறேன், ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். குமரன் மாதிரி ஒரு அண்ணன் கிடைக்க நான் கொடுத்து வச்சுருக்கணும். எனக்கு குமரன் அண்ணன் அந்தளவுக்கு ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு மாமா மேலே கோவம்லாம் இல்லையா? ஒரு டைமில் மாமா உங்கள் மேலே கோவப்பட்டு உங்களை அடிக்கக்கூட செஞ்சாங்க நம்ம நமக்கு நடந்த பிரச்சனையில். ஆனாலும் எப்படிங்க மாமா மேலே இவ்வளோ பாசமாக இருக்கிறீங்க, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் எப்போவோ மறந்துட்டேன். எனக்கு குமரன் அண்ணன் வந்து என் கூட பிறந்த அண்ணனாக தான் நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கங்காவை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்துலேயும் ரொம்பவே தாங்குற மாதிரி தான் இருக்குது. சாப்பிட மாட்றாங்க குமரன் போனதுக்கப்புறம் நம்ம கங்கா, நம்ம சாரதாம்மா, காவேரி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்கள பேசி செஞ்சு அந்த மாதிரி தான் சாப்பிட வைக்கிறாங்க. இங்கே கங்காவுக்கு படுத்தா கூட தூக்கமே வரமாட்டுது. ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. குமரனை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க. ஃபோனில் குமரனுடைய ஃபோட்டோவை பார்த்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நீங்கள் பக்கத்தில் இருந்தப்போ உங்களோட அருமை எனக்கு புரியவே இல்லைங்க. உங்களை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேங்க. உங்களுக்காக நான் ரொம்பவே காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. காலையில் எழுந்ததுமே வாக்கிங் போயிட்டு வந்துட்டு நம்ம விஜய் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூக்கு கிளம்புறாரு. நம்மளுமே சீக்கிரமே ஒரு வேலையை ரெடி பண்ணணும், காவேரிக்கு நிறையா செலவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் ரொம்பவே திங்க் பண்ணுறாங்க. இங்கே எப்போதும் போல் ரொம்பவே அழகாக ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு இங்கே நம்ம காவேரி கிட்ட வந்து சரி காவேரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டிக்கிட்டேயும் நம்ம சாரதா கிட்டேயும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு வாங்கிட்டு வந்து போகிறாங்க. அந்த டைமில் நம்ம காவேரி வந்து நம்ம விஜய்க்கு கிஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு வேலை கிடைக்கும், அப்படி கிடைக்கலைனாலும் நீங்கள் வந்து ஃபீல் பண்ணக்கூடாது, நான் இருக்கையில் உங்கள் பக்கத்தில் நான் வந்து உங்களை எதுக்காகவுமே வந்து கண்கலங்க விட மாட்டேன், பணத்தை விட எனக்கு வந்து நீங்கள் தாங்க முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்கா வந்து ரொம்பவே கடுப்பாகிறாங்க. இந்த இடத்துல எதுக்காக இவ இப்படிலாம் பேசணும், ஒருவேளை நம் நம்மளை வெறுப்பேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படிலாம் பண்ணுறாளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா ஒரு மாதிரி வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து கிளம்பிடுறாங்க.
விஜய் ரொம்பவே வந்து ஒரு எதிர்பார்ப்போடு போகிறாங்க. ஏன்னா இந்த டைம் போகிறது அவரோட ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவங்க கம்பெனி, கண்டிப்பாக இந்த டைமில் நம்மளுக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு தான் போகிறாங்க. ஆனால் அங்கேயுமே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை வந்து ஓவர் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. நம்ம குமரன் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. நம்ம இப்போ என்ன தான் பண்ணுறது, நம்ம எத்தனை கம்பெனிக்கு ஏறி இறங்குனாலும் கண்டிப்பாக நமக்கு வேலை கிடைக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஓனாக தான் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், பணம் வேற இல்லை, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ரொம்பவே யோசிக்கிறாரு. நெக்ஸ்ட்டு இங்கே வீட்டுக்குமே கிளம்பி வராரு. வீட்டுக்கு வந்து விஜய் முகத்தை பார்த்துட்டு நம்ம காவேரி கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிட்றாங்க வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. விஜய்கிட்ட எதுவுமே வந்து கேட்காம வாங்க ஜூஸ் போட்டு தரவா, சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன காவேரி என்கிட்ட போன விஷயம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்காம மற்றதை பற்றி பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்க உங்கள் முகத்தை பார்த்தா எனக்கு தெரியாதா, எனக்கு எல்லாம் தெரியுங்க, விடுங்க பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே கா விஜயை நம்ம காவேரி அந்தளவுக்கு புரிஞ்சு வச்சுருக்கதை பார்த்து நம்ம பாட்டி அண்டு சாரதம்மா வந்து பார்த்திங்கன்னா காவேரி விஜயை வந்து ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. இருந்தால் இப்படி தான் இருக்கணும், ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு தராமல் அவ்வளோ ஒரு பாசமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. கங்கா அதை கேட்டு ரொம்பவே கடுப்பாகிறாங்க. எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டில் வந்து இந்த விஜய் காவேரியோட புராணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசி சிரிச்சுக்கிட்டு ரொம்பவே ஜாலியாக இருக்காங்க. அதை பார்க்க பார்க்க கங்காவுக்கு ரொம்பவே வயித்தெரிச்சலாக இருக்குது. நம்ம இந்த வீட்டில் தான் இருக்கிறோம், இப்போ நம்ம கும் மாமாவை பிரிஞ்சு இருக்கிறோம், ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கூட இவங்க யோசிக்கிறாங்களா? நம்ம முன்னாடியே வந்து இவங்க ரொம்பவே ஜாலியாக இருக்கிறாங்க, நம்ம மனசு கஷ்டப்படாது, அதெல்லாம் பார்த்து ஏன் அதெல்லாம் யோசிக்க மாட்றாங்க, இதெல்லாம் வேணும்னு தான் பண்ணுறாங்க, நம்மளை கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கங்கா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இந்த டைமில் ஒன்று தான் ஞாபகம் வருது, நம்ம விஜயை விட்டு நம்ம காவேரி பிரிஞ்சிருக்கும் போது இதே மாதிரி தான் கங்கா குமரன் வந்து ரொம்பவே ஜாலியாக ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு கூட நம்ம காவேரி விஜய் பண்ணலை. அந்த டைமில் நம்ம கங்கா கொஞ்சம் கூட காவேரியை யோசிக்கலை. ஆனால் இப்போ வந்து காவேரியை வந்து ஒரு மாதிரி பேசுகிறது நல்லதே இல்லை. அடுத்து காவேரி கங்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னக்கா என்ன பண்ணுற, உங்ககிட்ட நான் சரியாக பேசவே முடியலை, கொஞ்சம் டென்ஷன் தான் காலையிலேருந்து விஜய் நினச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உன் கண்ணுக்கெல்லாம் நான் தெரிய மாட்டேன், நீ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிற, ஆனால் என் வாழ்க்கையை பாரு எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நாள் போகிறதே ஒரு யுகம் போகிற மாதிரி இருக்குது, நீ ஹாப்பியாக இரு, என்ன மற்றவங்க எப்படி போனால் எக்கேடு கெட்டு போனால் உனக்கு என்ன, நீ சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. கங்கா ஒரு மாதிரி பேசுறதை பார்த்துட்டு இங்கே காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, ஏன்க்கா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்ன பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து, இல்லை ஒரு மாதிரி பேசுகிறியே, என்ன என் மேலே கோவமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அந்த டைமில் விஜய் பார்த்தீங்கன்னா அங்கே இல்லை, அவர் வந்து அவருடைய ரூமுக்கு போயிடுறாரு. இப்போதைக்கு விஜய்க்கு வந்து வேலை கிடைக்காது போல், வேலையே கிடைக்கலன்னா நீங்கள் என்ன தான் பண்ணுவீங்க, அடிப்படை தேவைக்கே வந்து பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, பேசாமல் குமரன் மாமா போன மாதிரி விஜயும் நீ ஃபாரினுக்கு அனுப்பிச்சி விடுவேன், என்ன பணம் சம்பாதிக்க தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அப்படிலாம் நான் ஒருபோதும் விஜயை விட்டு பிரிஞ்சு இருக்க முடியாது, விஜய் இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லவே இல்லை. அப்போ கூட நான் வந்து வேறு வழியே இல்லாமல் தான் விஜய் பிரிஞ்சிருந்தேன். இதுக்கப்புறம் விஜய் எதுக்காகவும் நான் பிரியவே மாட்டேன். அப்படி அவர் ஃபாரின் போயிட்டு தான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமே இல்லை, நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இந்த இடத்துல அப்போ காவேரி நம்மளை வந்து ஒரு மாதிரி குத்தி காட்டுற மாதிரி தான் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா தப்பாக நினச்சிக்கிட்டு காவேரி ரொம்பவே சீண்டி பார்க்குறாங்க. இப்போ என்ன சொல்ல வர, அப்போது நான் வந்து பணம் பேயா பணம் பணத்தாசை பிடிச்சவளா, நான் தான் வந்து உங்கள் மாமாவை போயிட்டு பணம் சம்பாதிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மலேசியாவுக்கு அனுப்பிச்சி விட்டேனா, எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, அவர் தான் போனார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அக்கா நீ ஏன் தப்பாக நினச்சிக்கிற, நான் வந்து நான் பொதுவாக சொன்னேன், நான் என்னை பற்றி மட்டும் தான் வந்து சொன்னேன், உன்னை எதுவுமே நான் வந்து தப்பாக பேசலையே, அப்புறம் எதுக்கு நீ ஏன் எதுனாலும் வந்து இப்படிலாம் நினச்சிக்கிற, ஆமாம் நீ பேசுகிறதுலே நல்லாவே தெரியுது, ஏன் இப்படி இருக்கிற காவேரி, நீ வர வர எதுக்காக இந்த மாதிரிலாம் ஓவராக நடந்துக்கிற, ஆ நான் மாமா வீட்டு பிரிஞ்சிருக்கிறேன், நீ வந்து விஜய் கூட இவ்வளோ ஒரு அந்நியம் இவ்வளோ க்ளோஸாக இருக்கிற, இதெல்லாம் வந்து நான் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு தானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லைக்கா நான் அப்படிலாம் எதுவுமே பண்ணல, நான் என்ன அந்தளவுக்குலாம் என்ன விஜய் கூட வந்து க்ளோஸாலாம் வந்து இது பண்ணலை, நாங்கள் நார்மலாக வந்து பேசிக்கிற மாதிரி தானே பேசிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கங்கா வந்து ஒரு மாதிரியே பேசுறாங்க பேசுகிறாங்க. ஒரு ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா கங்கா வந்து கோவத்தில் நம்ம காவேரியை வந்து இப்படி தள்ளி விட்டுறாங்க. கீழே விழுந்ததில் காவேரி பார்த்தீங்கன்னா வயிற்று வலியா வை வயிற்று பிடிச்சிக்கிட்டு ரொம்பவே அழுகுறாங்க, வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவும் ஒரு மாதிரி பயந்துறாங்க. ஏ காவேரி சாரிடி, தெரியாம தான் தள்ளி விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி ரொம்பவே வலியில துடிக்கிறாங்க. அந்த டைமில் விஜயும் என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பதறி அடிச்சுட்டு வராங்க. அப்புறம் நம்ம பாட்டியும் சாரதாமும் என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையுமே கங்கா வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்து நம்ம காவேரி உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போவோம், அவளுக்கு ரொம்பவே வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ வந்து வர சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் போகுது. என்ன என்ன ஆக போதோ, காவேரியோட வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயத்துலையும் சாமிகிட்டலாம் வேண்டிட்டு நிற்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே ப பல சுவாரஸ்யமான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.